வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் ஃபோர். உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வெண்மணி நெல் கொள்முதல் நிலையம், மயிலாடுதுறை மாவட்டம் குத்தால வட்டம் நக்கம்பாடி, எஸ் புதூர், எழுமகளூர் ஆகிய பகுதிகளில் சேதமடைந்த நெற்பயிர்களை பார்வையிட்டார் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார். உடன் முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள் திரு ஓ எஸ் மணியன், திரு பி காமராஜ், திரு சி வி விஜயபாஸ்கர், மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் பவுன்ராஜ் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள், மயிலாடுதுறை மாவட்ட கழக அவைத்தலைவர் P V Bharathi ex M L A அவர்கள், மயிலாடுதுறை ஒன்றிய கழக செயலாளர் திரு we Radhakrishnan ex MLA அவர்கள், தஞ்சை மண்டல துணைத் தலைவர் முனைவர் மாதானம் சத்தியமூர்த்தி, மயிலாடுதுறை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எம் எஸ் பிரேம்குமார் அவர்கள் பார்வையிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.